அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் திருமண யோகம் உள்ள ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் சில ராசிகளுக்கு திருமண வாழ்க்கைகள் கைகூடி வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலமாக திருமணத்திற்காக தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமண வாழ்க்கை அமைய இருக்கிறது. அது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவடைவதற்கு இன்னும் சில தினங்களே உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை வரவேற்க அனைவரும் தயாராகி வருகின்றனர். வரவிருக்கும் ஆண்டு என்னென்ன மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும் என்பதை அறிந்து வைத்திருக்க ஆவலாக மக்கள் இருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல கிரகங்கள் தங்கள் நிலைகளை மாற்ற இருக்கின்றன. இதன் காரணமாக உருவாகும் சுபயோகங்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் குறிப்பிட்ட மாற்றங்களை கொண்டு வர இருக்கின்றன. குறிப்பாக உறவு, காதல், செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றை குறித்து சுக்கிர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல முறை தனது நிலையை மாற்ற இருக்கிறார். சுக்கிர பகவானின் இந்த பயிற்சியானது பல ராசிகளுக்கு திருமண வாழ்க்கைக்கு பெரும் அடித்தளமாக அமைக்க உள்ளது. நீண்ட காலமாக திருமணத்திற்காக தவித்துக் கொண்டிருப்பவர்கள் திருமணம் நடக்க அதிக வாய்ப்பு உள்ளன. திருமணமானவர்கள் குடும்பத்தில் நேர்மறையான மாற்றங்களும் மகிழ்ச்சியும் அன்பும் அதிகரிக்க இருக்கிறது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மேச ராசி, அதாவது முதலாவதாக மேச ராசிக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. மேச ராசியில் சுக்கிரன் சுபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் மேச ராசிகளுக்கு திருமண யோகம் அமோகமாக உள்ளது. ஜனவரி மாதம் சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். ஜோதிடப்படி மார்ச் மாதம் மேச ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். விரும்பிய வாழ்க்கை துணை அடைவதற்கான யோகங்கள் அதிகமாக இருக்கின்றன. படித்த ஒழுக்கமுள்ள புத்திசாலித்தனமாக மிக்க மிக்க அருமையான துணைவி கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. முக்கியமாக ஒரு நல்ல அழகான துணையை திருமணம் செய்து கொள்வீர்கள். இந்த ஆண்டின் முதல் பாதிக்குள் திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்ற நல்ல செய்தியை கேட்டு விடுவீர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு ரிஷப ராசியினருக்கு திருமண வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கின்றன. இந்த ஆண்டு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும் ரிஷப ராசியினருக்கு புத்தாண்டு முதல் வீட்டில் அடுத்த அடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மார்ச் இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சியடைய இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் உங்கள் நீண்டகால கனவு நிறைவேற அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. உங்கள் ஆசைகள் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். கஷ்டங்கள் அனைத்தும் பொடி பொடியாகும். திருமணம் குறித்த நல்ல முடிவுகள் எதிர்பார்க்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. உங்களுக்கு குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ளும் ஒருவரை வாழ்க்கை துணையாக பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கின்றன.
அடுத்ததாக கடகம். புத்தாண்டு கடகராசிகளின் வாழ்வில் ஒரு புதிய ஒளியை கொண்டு வரும். கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை அனுபவித்து வந்த தனிமை இந்த ஆண்டுடன் முடிய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. பெண்கள் எத்தனையோ பார்த்து கொண்டு இருந்தாலும் கடகராசியினர் அதிகமாக துன்பப்பட்டு கொண்டிருப்பீர்கள். ஏகப்படியான புரோக்கர்களுக்கு பணம் கொடுத்து தத்தளித்து கொண்டிருந்திருப்பீர்கள். கடகராசியை பொறுத்தவரை உங்களுடைய மனக்கஷ்டம் அனைத்தும் இந்த ஆண்டு தீர்ந்து போக அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. எண்ணற்ற பணம் செலவாகிவிட்டதே, இவ்வாறு நம்மளை அதாவது நம் வீட்டை வந்து பார்த்துவிட்டு நன்றாக இல்லை, எனக்கு மற்றொரு வரன் பார்த்து கொள்ளுங்கள் என கடகராசினரை புறக்கணித்த பெண்களுக்கு அவர்களை விட ஒரு அற்புதமான பெண் கிடைக்க இந்த ஆண்டு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகின்றன. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபராசியில் நுழைவது கடகராசிகளுக்கு திருமண யோகத்தை கண்டிப்பாக உருவாக்கும். கடகராசிக்காரர்கள் தங்கள் விரும்பிய நபரையே திருமணம் செய்து கொள்ளுவார்கள். உங்கள் மனதிற்கு பிடித்த உங்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்லும் நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. இது கடகராசியை பொறுத்தவரை திருமணம் இந்த ஆண்டு நடந்தே தீரும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள், மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சுக்கிர பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது துலாம் ராசிக்கு ஏழாவது வீடாகும். இந்த வீடானது குடும்பம், கணவன் மனைவி, திருமண உறவுகள் குறிக்கின்றன. இந்த வீட்டில் சஞ்சரிப்பது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையையும் கண்டுபிடிக்க முடியும். பணக்கார மற்றும் புத்திசாலித்தனம் மிகுந்த வாழ்க்கை துணையை மணக்க வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பொருத்தக்கூடிய வாழ்க்கை துணையை இந்த ஆண்டில் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுவீர்கள் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள், மகர ராசியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் அதிர்ஷ்டம் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கின்றன. மார்ச் இருபத்தாறாம் தேதி சுக்கிரனின் பயிற்சி மேசராசிகளுக்கு சாதகமான நிலையை உருவாக்க அதிகப்படியாக இருக்கின்றன. எனவே மார்ச் மாதத்தில் உங்களுக்கு திருமண யோகம் என்பது அமோகமாக இருக்கிறது. திருமணம் குறித்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே நிறைவேறும். சுக்கிரனின் சிறப்பு அருளால் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள். நீங்கள் விரும்பிய நபரை அல்லது உங்களுக்கு பொருத்தமான துணையை கண்டறியும் வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணை உங்கள் வாழ்வியல் புதிய ஒளியை கொண்டு வர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. முக்கியமாக இவர்கள் நாங்கள் கூறும் இந்த ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமோகமான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கின்றன. முக்கியமாக சுக்கிர பகவானின் இந்த பயிற்சியானது பல ராசிகளுக்கு திருமண வாழ்க்கை அடித்தளமாக அமைக்க இருக்கின்றன. நீண்ட காலமாக திருமணமாகாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் நேர்மறையான மாற்றங்களும் மகிழ்ச்சியும் அன்பும் அதிகரிக்க இருக்கிறது. இந்த காணொளியில் கண்டிப்பாக இந்த ராசியினருக்கு, நாங்கள் கூறும் இந்த ராசியினருக்கு அமோக திருமண வாய்ப்பு அதிகப்படியாக இருக்க வாய்ப்பு இருக்கின்றன. மேசராசி, ரிஷபம் மற்றும் கடகம் மற்றும் மகரம் இந்த ராசிகளுக்கு அமோக வரவேற்பு இருக்கின்றன. குறிப்பாக என்று சொன்னு பார்த்தால் கடகம் முக்கியத்துவம் வகிக்கிறது. துலாம் ராசியை பொறுத்தவரை அனைத்திலும் வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதம் நிறைந்ததாக இருக்கின்றன. மகர ராசியை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் இந்த மாதத்தில், இந்த வருடத்தில் அனைத்தும் நடைபெறும் என்பது ஐதீகமாகும். திருமணத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த ஐந்து ராசிகளுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும் என்பது இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.